வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பரபரப்பை ஏற்படுத்திய பட்டப்பகலில் 2 பேர் வெட்டப்பட்ட வழக்கில் மெத்தனமாக செயல்பட்டதாக இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட 7 பேர் பணியிடை மாற்றம். எஸ்பி மீனா அதிரடி நடவடிக்கை. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி கச்சேரி சாலையில் கடந்த ஜூன் 27ஆம் தேதி பட்டப்பகலில் நின்று கொண்டிருந்த சீர்காழி ஐயனார் கோயில் தெருவைச் சேர்ந்த மதன்குமார், சீர்காழி அருகே சட்டநாதபுரம் உப்பனாற்றில் மீன்பிடித்து கொண்டிருந்த மதன்குமாரின் உறவினர் மணிகண்டன் ஆகிய இருவரையும் மர்ம நபர்கள் சாலையில் அருவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிவிட்டு சென்றன. மேலும் மதன்குமார் சகோதரர் சுரேஷ் என்பவரையும் மர்ம நபர்கள் இரும்பு பைப்பால் தாக்கியுள்ளன. இந்த சம்பவம் சீர்காழி பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. பட்டப்பகலில் 2 நபர் வெட்டப்பட்ட சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவம் தொடர்பாக சீர்காழி விளந்திட சமுத்திரம் சிவன் கோயில் தெருவைச் சேர்ந்த ராஜா என்கிற பூர்ணச்சந்திரன், சீர்காழி கச்சேரி ரோட்டை சேர்ந்த விக்னேஷ், சீர்காழி பிடாரி கீழவீதியைச் சேர்ந்த வினோத்குமார், ராதாநல்லூர் பெருவை தெருவைச் சேர்ந்த குற்றாலீஸ்வரன் ஆகிய 4 பேரை கடந்த 29ஆம் தேதி கைது செய்தன. இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஐயனார் கோயில் தெருவைச் சேர்ந்த அருண்குமார், சீர்காழி ஈசானிய தெருவை செந்தில்குமார் ஆகிய 2 பேரையும் எஸ்பி தனிப்பிரிவு இன்ஸ்பெக்டர் மணிகண்ட கணேஷ் தலைமையிலான போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை எஸ்பி மீனா பட்டப்பகலில் 2 பேர் வெட்டப்பட்ட சம்பவத்தன்று பணியில் மெத்தனமாக இருந்ததாக சீர்காழி இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் நாகை ஆயுத படைக்கும், சீர்காழி சப் இன்ஸ்பெக்டர் அசோக்குமார் குற்றாலம் காவல் நிலையத்திற்கும், சப் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீனிவாசன் மாவட்ட குற்றப்பிரிவுக்கும், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர்கள் சதீஷ்குமார், ராஜாஜி, ஏட்டு குலோத்துங்கன், காவலர் அகஸ்டியன் ஆகியோர் மணல்மேடு காவல் நிலையத்திற்கும் பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் சீர்காழி காவல்துறையிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.